Hi friends, welcome to NadhiReva Lifestyle.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி வெண்டைக்காய் பொரியல் தான். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நிறைய பேருக்கு இந்த ரெசிபி வந்து வழவழன்னு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வழவழப்பு இல்லாமல் செய்யறதுக்காக தான் இந்த பொரியல் செய்ய போகிறோம் இன்னைக்கு நம்ம. இதுக்கு நீங்கள் எலசான வெண்டைக்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம தின்னான ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தின்னா வேண்டாம், ஓரளவுக்கு மீடியமான ஸ்லைஸில் கட் பண்ணிக்கோங்க. உள்ளே கட் பண்ணும்போது பூச்சி இருக்கான்னு பார்த்து கட் பண்ணுங்க. இது கட் பண்ணிட்டு நம்ம பார்க்கலாம். வெண்டைக்காய் எல்லாத்தையும் நல்லா தின்னா கட் பண்ணியாச்சு. அந்த வழவழப்பு தன்மை இல்லாமல் எப்படி செய்யறதுன்றதுக்காக தான் இந்த வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமாக செய்வோம். ஸோ இப்போ நம்ம எப்படி செய்யறோம்னு பார்க்கலாம் வாங்க. 2 வெங்காயம் நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பெரிய தக்காளி இதையும் பொடியாக சாப் பண்ணி வச்சிருக்கேன். இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா 400 கிராம் அளவு இருக்கு. ஸோ அதுக்கான வெங்காயம் தக்காளி தான் இது. பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பல்லு பூண்டு உரிச்சு க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப கம்மியான அளவு தான் புளி கரைசல் வச்சிருக்கேன். வெண்டைக்காய் வெந்து முடிஞ்சதும் கொஞ்சமா புளி ஊற்ற போறோம். மீதி எல்லாமே ஆஸ் யூஷுவல் தாங்க. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் பொரியல் செய்யறதுக்கு இங்க ஒரு ஃபிளாட்டான பேன் வச்சிருக்கேன். நீங்க கடாய் இருந்தால் கடாயை வச்சுக்கலாம். இதுல நான் கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது நார்மலாகவே எல்லா ரெசிபிஸும் டேஸ்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. இந்த டைம்ல நாம கட் பண்ணி வச்சிருந்த இந்த 2 வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெண்டைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பாதி அளவு வதங்கி வந்துருக்கு. இந்த டைம்ல நாம கட் பண்ணி வச்சிருந்த பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி சுருங்கி வரட்டும். இப்ப பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைம்ல நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் தனியாத்தூள். இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மசாலாலாம் பாருங்க, நல்லா வதங்கி சுருங்கி வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும் போதே நல்லா தெரியும். கட் பண்ணி வச்சிருந்த வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். வெண்டைக்காயில நீங்க தண்ணி சேர்த்தாதான் ரொம்ப வழவழன்னு ஆயிடும். உங்களோட ஃப்ளேமை சிம்லே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. எல்லா மசாலாவும் நல்லா மர்ஜ் ஆகி வரணும். இப்ப பாருங்க, எல்லா மசாலாவும் வெண்டைக்காவோட நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்க சிம் வச்சுட்டு இந்த மாதிரி பரவலா நீங்க மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா இந்த வழவழப்பு தன்மை சிம்லே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா போயிடும். இதை இப்ப நாம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்க போறோம். தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்க லிட்டு எடுத்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. திரும்ப இதே மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இதே போல ஒரு 2-3 தடவை நல்லா வழவழப்பு போற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, அந்த வழவழப்பு சுத்தமா இல்லை. நல்லா வெந்து வந்த பிறகுதான் நாம எடுத்து வச்சிருந்த புளி தண்ணி ஊற்ற போறோம். இதிலே கொஞ்சமா மிளகுத்தூள் சேர்த்துக்க போறேன். புளி தண்ணி இந்த வெண்டைக்காயில சேர்த்துருக்கோம், அதனால புளியோட வாசனை கொஞ்சம் போகணும். ஒரு 2-3 நிமிஷம் சிம்லே நாம வதக்கலாம். இன்னும் உங்களுக்கு கிறிஸ்பியா சுருங்கி வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுட்டு நீங்க எடுத்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலைய பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை மேலே தூவிக்கலாம்.
இப்போ பாருங்க, 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட வெண்டைக்காய் ரொம்ப சூப்பராக முடிஞ்சிருக்கு. நம்மளோட வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கர்ட் ரைஸ், சாம்பார் ரைஸோட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்க. வழவழப்பு இல்லாமல் கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.